ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம சேலம் இளம்பிள்ளையில் இருக்க சடையாண்டி ஊத்து அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது sadayandi sithar வந்து இந்த இடத்துல வந்து தவம் புரிஞ்சதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஊற்றுக்கு பேர் சடையாண்டி ஊத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். எப்படி போகிறது என்னங்கிறத வந்து இப்போ போகலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம்.
போகிற இடம் எல்லாமே ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட வழியில் நாங்கள் வழி மாறிட்டோம். அப்போது எங்களுக்கு இவர் தான் வந்து வழி காமிச்சார். அந்த கிராமத்துக்குள்ளார போகும்போது ரொம்பவே அற்புதமாகவும் அழகான காட்சிகளாகவும் இருந்துச்சு. சுற்றிலும் வயல்வெளிகளும், இது இல்லாமல் விவசாய நிலங்களும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தறிப்பட்டறைகள் தான் ரொம்பவே அதிகமாக இயங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே ரோடு வந்து இப்போ தான் வந்து அந்த ஊருக்கு போடுவாங்க போல். அதனால் இந்த இடம் எல்லாமே ஆஃப் ரோடாக தான் இருந்துச்சு. வண்டி போகிறதுக்கே சிரமமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரையும் நாங்கள் வழி கேட்டு தான் இந்த ஊருக்குள்ளார போயிட்டுருந்தோம். போக போக இயற்கை காட்சிகள் வந்து ரொம்பவே அற்புதமாகவும் அருமையாகவும் கண்ணுக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய வகையில் இருந்துச்சு. இந்த sadayandi sithar ஊற்று அப்படின்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னா, sithargal பலர் வந்து இந்த கஞ்சமலையில் வந்து தங்கியிருந்தாங்களாமா. நீங்கள் எப்படி வரணும்னாலும் இந்த ஜீவா ஸ்கூல் வந்துருங்க. ஜீவா ஸ்கூல்லேருந்து நேர் ரோடு அந்த கரெக்டை ஒட்டி நம்ம போகணும். இதுதான் வழி. இந்த sithargal வந்து அங்கே மூலிகையை தேட அமாவாசை அன்னைக்கு வருவாங்களாமா. அப்படி வரும்போது இந்த நீர் ஊற்றுல வந்து நீர் பருகவும் குளிக்கவும் செய்வாங்களாம். அப்படி இருந்தனால சடையாண்டி சித்தர்னு ஒரு சித்தர் இங்கே இருந்திருக்காரு. அவருக்கு வந்து சிவனும் பார்வதியும் காட்சியளித்ததாக ஒரு வரலாறு. அப்படி காட்சி அளிக்கும் போது இந்த சடையாண்டி சித்தர் வரம் வாங்கி அந்த நீர் ஊற்றுல வந்து மறைஞ்சதாகவும், அவர் கூட ஒரு பசு காமதேனு அப்படிங்கிற ஒரு பசு இணைந்து அவரோட அந்த நீர் ஊற்றுல மறைஞ்சதாகவும் சொல்லப்படுது. அந்த நீர் ஊற்றுக்கு அடியில் பார்த்தோம்னா பசுவோட காம்புலேருந்து நீர் வர மாதிரி தண்ணி சொட்டு சொட்டாக உழுவுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் இதுக்கு சடையாண்டி நீர் ஊற்று அப்படின்னு பேர் வந்திருக்கு. இந்த சடையாண்டி நீர் ஊற்றில் குடித்தாலும் குளித்தாலும் நிறைய நோய்கள் கட்டுக்குள்ளார வருது. இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு ரொம்பவே அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. போக போக இந்த இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த ரோடெல்லாம் இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. வழித்தடங்களெல்லாம் ரொம்ப அழகாக அற்புதமாக இருந்துச்சு. ரசிச்சுட்டு போகிற அழகே அழகு. கிட்டத்தட்ட இப்போ பக்கமாக வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பக்கத்தில் நெருங்கின மாதிரி இருக்குது. வழித்தடங்கள் எல்லாமே ரொம்பவே மோசமாக இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த இடத்துல ரோடு போட்டு நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் இந்த இடம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிய வருது. ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். ரொம்பவே அழகான காட்சி. இந்த மாதிரி தாங்க ரோடெல்லாம் இருக்குது. பைக் ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு வீட்டில் சொல்லிட்டு போனோம்.
Sadayandi sithar neer ootru அப்படின்ட்டு இருக்கு. உங்களோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விநாயகர் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே முருகன் கோவில். அதை பூட்டி இருந்துச்சு, உள்ளே போக முடியல.
இப்போது கரெக்டாக நம்ம அடிவாரம் வந்துட்டோம். அப்படியே இப்போ மலை ஏற போகிறோம். படிக்கட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இதில் இருந்து தான் ஸ்டார்டிங் ஆக போகுது. குரங்குகள் வந்து நிறையா இருக்குது. குரங்கு வந்து எக்கச்சக்கமான குரங்குகள் வந்து நிறையாவே இருக்குது. இங்கே பாருங்கள், குட்டி குரங்குலேருந்து பெரிய குரங்கு வரைக்கும். வாங்க மேலே போகலாம்.
போக போக இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குது. கொஞ்சம் படிக்கட்டுகள் எல்லாம் இருக்குது. ரெண்டு பக்கமும் அழகான மரங்களில் ரொம்ப அழகாக ஒரு பட்டாம்பூச்சி வந்து அந்த டைமில் வட்டமிட்டுட்டு இருந்துச்சு. அந்த காட்சியை பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்துச்சு அது. அந்த காட்சி ரொம்ப அழகாக க்யூட்டாக அப்படியே பறந்து போயிட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு படம் பிடிச்சிட்டு அப்படியே நாங்கள்
இடம் வந்து ரொம்பவே அமைதியாக, என்ன சொல்கிறது, கொஞ்சம் யாருமே இல்லாதனால கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. வழித்தடங்கள் எல்லாம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாகவே இருக்குது. வழி தெரியல, அப்படியே போயிட்டுருக்கோம். காட்டுக்குள்ளார நான் மட்டும்தான் இருக்கிறேன்.
நிஜமாலுமே இந்த இடத்துக்குள்ளார போகும்போது ஒரு மன நிம்மதி. ஏதோ ஒரு கோயில் வந்து தென்படுது, அது என்னன்னு தெரியல. சரி கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே இந்த கோயிலை ஒரு சூட் எடுத்துட்டு அப்படியே மெதுவாக நவுந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு கோவில்.
அப்படியே இந்த கேமராவை திருப்பி அந்த கோயிலில் பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் கோயில். ஆனால் பூட்டி இருந்துச்சு, திறக்கலை. அதையும் அப்படியே பார்த்துட்டு இங்கே பாருங்க, ஆஞ்சநேயர் ரொம்ப அழகாக காட்சியளிக்கிறாரு. அவரை அப்படியே பார்த்துட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். சின்ன சின்ன படிக்கட்டுகள் வந்து இந்த ஊர் பொதுமக்கள் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இது ரொம்பவே அமைதியாக இருக்குது மேலே ஏறும்போது. நாங்களும் ரொம்ப தூரம் நடக்கணும் அப்படின்னு நினச்சோம். கொஞ்ச தூரத்துலேயே அந்த கோவில் வந்து வந்துருச்சு. ஃபேமிலியோடு வர்றதுக்கு இது ஒரு நல்ல இடம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்பவே அழகான ஒரு கோவில்னு நான் நினைக்கிறேன். போக போக கிட்ட போக போக ஆர்வம் எங்களுக்கு ரொம்பவே அதிகமாயிருச்சு. இந்த கோவில் வந்து அப்பையிலிருந்தே சிறப்பு பெற்ற கோவில். இப்போதான் கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க போல.
இல்லை, ஊரியே தான் வருது.
ஓ, உள்ளே குளம் இருக்குது.
நம்ம தொலையால் ஆ மேலே குளம் இருக்குது.
நாங்கள் கஞ்சமலை வந்தோம், வந்துட்டு சரி அப்படி சொன்னாங்க.
அதுக்கு அதுக்கிட்ட புளிய மரம் ஒன்று இருந்துச்சு. அவரே சித்தர் ஒன்று வந்து அவர்கிட்டயும் ஒரு பெரியவர் வந்தார்.
ம்.
ரொம்ப நாள் இருந்தார். அவர் தீ இருந்தார். அவர் இறந்துட்டார்.
ஜீவசமாதியா இல்லை இறந்து
ஆ
இது சமாதி இங்கே
புதைச்சாங்களா?
இல்லை, சமாதி இல்லை.
இருக்குதா இல்லை அது
வந்த பெரியவங்க வந்து வெளியூர், அவர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அப்புறம் ரெண்டாவது ஒருத்தர் வந்தார். அவர் கீழே இருந்தார். அது அவரும் இறந்துட்டார். அப்புறம் அதுக்கு முற்பாடு யாரும் இல்லை.
இப்போ ஒருத்தர் கோமணம் கட்டிட்டு போனார் மேலே.
அது அவர் வந்து பூச்சேரி.
அவர் தான் பூசாரி.
அவர் தான் பூசாரியா?
ஆ
அவர் கொஞ்சம் மைண்டு இதாகிடுச்சு, மன
ஓ
அது மன அது பையன்தான் பண்ணிட்டு இருக்கிறான்.
மனநோய் மாதிரி.
ஓ,
மலை நோயாளி ஆகிட்டார் இவர்.
பார்த்தா சித்திர மாதிரியே இருந்துச்சு.
ஆ
அதான் கேட்டேன்.
அவர் தான் ஃபஸ்ட்டு கோயிலில் இருந்திருப்பார்.
ம்.
இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே அந்த ஸ்டெப்லேருந்து மேலே ஏறணும்.
இந்த தண்ணியை தான் சடையாண்டி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணியில் குடிக்கிறதுனாலையும் குளிக்கிறதுனாலையும் பல நோய்கள் வந்து தீர்ந்து போகிறதா சொல்கிறாங்க.
இந்த தண்ணி இது வரைக்கும் எங்கிருந்து வருதுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு இடத்துல இருந்து வருது.
இப்போ மேலே ஏறிட்டோம். இப்போ நம்ம வந்து மேலே ஏறிட்டோம். மேலே ஏறின வாட்டி மொதல் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்குது. விநாயகர் கோயில் வந்து ரொம்பவே அற்புதமாக செஞ்சுருக்காங்க. இதுதான் அந்த விநாயகர் கோவில். அதுக்கப்புறம் அழகான விநாயகர் கோவிலுக்கு அடுத்து சிவன் கோவில் ரொம்பவே அழகாக அற்புதமாக இருக்குது.
அப்படியே வந்தீங்கன்னா இவர் தான் சிவன் கோவில். நந்தி வந்து பிரம்மாண்டமாக அமைச்சு சிவன் கோயில் வந்து ரொம்பவே அற்புதமாக கட்டியிருக்காங்க. அதை அடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து நவகிரகமும் வச்சுருக்காங்க. நவகிரகம் உங்களுக்கு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் சனி பகவான் வந்து இங்கே ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து தனியாகவே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கால பைரவரோட சிலை அது ரொம்பவே தனியாக சிறப்பாக வச்சுருக்காங்க. இதையெல்லாம் முடிச்சுட்டு இதையெல்லாம் நம்ம முடிச்சுட்டு போகும்போது இங்கே வந்து பதினெட்டு sithargal வந்து sithargal வந்து தவம் புரிஞ்சதுனால பதினெட்டு சித்தர்களும், அது இல்லாமல் அவங்க என்ன கன்னிமார்களா, பதினெட்டு சித்தர்களும் கன்னிமார்களும் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. கன்னிகள்னு சொல்லுவாங்க, அவங்களையும் வச்சுருக்காங்க. நடுவில் வந்து இவங்களுக்கு நடுவில் வந்து சிவன் வந்து காட்சியளிக்கிறாரு. இதுதான் வந்து சடையாண்டி சித்தரோட தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை வந்து குடிக்கிறவங்களும் சரி குளிக்கிறவங்களும் சரி பல நோய்கள் வந்து தீருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் வந்து இந்த மலையிலேருந்து எங்கேருந்து வருதுன்னு தெரியல. ஆனால் வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. தண்ணி இதில் வந்து சேர்ந்து அந்த வழியாக வந்து நம்ம ஏறுற வழியில் பார்த்துருப்போம், வெளியில் போகுது. இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்க தெய்வத்தை வந்து வணங்கி ஒரு பூ எடுத்து போட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பூ வந்து எடுத்து இதில் வந்து நீங்கள் போடும்போது என்ன என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினச்ச காரியம் வந்து நிறைவேறணும் அப்படின்னா அந்த வழியாக வந்து வெளியில் வந்துருமா. இல்லைன்னா அது வந்து ஒரு இடத்துல வந்து இந்த பூ வந்து தங்கிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். நினச்ச காரியம் நிறைவேறிடுச்சு அப்படின்னா பூ வந்து இதுக்குள்ளார வந்துடும். வேண்டுனது வந்து நடக்கலை அப்படின்னா ஒரு சைடாக போய் அப்படியே நின்றுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இங்கே இருக்க ஐதீகம். இது ரொம்ப நாளாக வந்து ஒரு சித்தர் வந்து இந்த இடத்துல தவம் புரிஞ்சு இருந்தனால அது வந்து sadayandi sithar தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. தண்ணி வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. குடிச்சிங்கன்னா
இந்த ஊற்று தண்ணியை வந்து நாங்கள் குடித்தோம். குடிக்கும்போது அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு.
இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டன் அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதனோட வழித்தடங்கள் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எப்படி வரணும் அப்படிங்கிறது. அதை பார்த்துட்டு நீங்கள் வர்றதுனா வரலாம். நன்றி, வணக்கம்.